அரங்கம் முழுவதும் அவமானத்தின் சுமை உரமமாய் நின்றது. திரௌபதி கண்கலங்கிக் காத்திருந்தாள். யுதிஷ்டிரன் தலையை குனிந்து நின்றார். அந்த நேரத்தில் பீமன் முன் வந்தான். அவன் கண்களில் அடங்காத கோபம். அவன் மார்பு முழுவதும் மூச்சு கடித்தது. அண்ணனை நோக்கி அவன் சொன்னான், அண்ணா, இன்று நீ பகடையில் இழந்ததை நான் போர்க்களத்தில் வென்று திருப்பிக் கொடுப்பேன். பின் அவன் சபதம் எடுத்தான். 100 கௌரவர்களையும் நான் என் கையில் வீழ்த்துவேன். ஒருவரும் உயிரோடு மீளமாட்டார்கள். இது என் உயிர் சத்தியம். துரியோதனனை நோக்கி அவன் கர்ஜித்தான். நீ திரௌபதியின் துயரத்தை கேலி செய்தாய். அவளை கண்ணீரில் மூழ்கடித்தாய். உன் தொடையை நான் நசுக்கி விழப்பண்பேன். இதுவும் என் சபதம். பின் துச்சாதனனை நோக்கி அவன் கொந்தளித்தான். திரௌபதியின் உடையை இழுக்க நினைத்த உன் கையை நான் பிடித்து உடைத்து விடுவேன். உன் மார்பை பிளந்து உன் இரத்தத்தை நான் பானம் பண்ணுவேன். இதையும் நான் முடிப்பேன். அந்த வார்த்தைகள் விரிந்த அரங்கில் முழங்கின. அந்த ஒரு நிமிடத்தில் அங்கு இருந்த வீரர்களும் அரசர்களும் கூட பீமனின் கோபத்தைக் கண்டு அமைதியாக நின்றனர். அவன் எடுத்த சபதம் மகாபாரதப் போரின் விதியானது.